உலக நாடை சுற்றி வந்து இன்று காங்கேசன்துறை வந்து இன்று நல்லுக்கந்தனின் ஆசீர்வாதம்.
செர்பியா, துர்க்கிஷ் துர்க்கி ஜியோர்ஜியா, ஜியோர்ஜியாலேருந்து கசாக்ஸ்தான் கிட்ட மூன்று மாசத்துல செஞ்சு ஒரு பதிமூணு நாடு நம்ப மாட்டாங்க. நான் சைக்கிள் இருந்து வேற போனேன், ஏன் ஜஃப்னாக்கு திருப்பி வேற போனேன்.
என்னுடைய மகன் பிறந்தது பிரான்ஸில். இவருடைய மெசேஜை தான் பார்ப்பேன். இங்கே நிற்கிறாருன்னு அந்த மெசேஜ் வராட்டி ஒரு நல்ல தனி ஆய்வார். அப்போ அந்த மெசேஜ் யாரோடையும் இல்லை தானே, அந்த சந்தோஷமாக போய் வேலை செய்வார். அப்படி என்னுடைய நாலு மாதமும் எனக்கும் அம்மாக்கும்
அவற்றை தன்னம்பிக்கை. நாங்கள் யாரும் சொல்லி யாரும் செய்கிறதில்ல. அவரவர் முயற்சி எப்படி இருக்கோ அதை நிறைவேற்றினதுக்கு எங்களுக்கு நன்றி. அவர்
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது பிரான்சில் இருந்து பல்வேறு நாடுகளுக்கு துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்து பதிமூன்று நாடுகள் சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து இன்றைய தினம் ஒக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார் பிரான்சினை சேர்ந்த இனோசூரன் என்ற இளைஞர். இது குறித்து இந்த காணொலியில் பார்வையிடுவோம் வாருங்கள். யாழ்ப்பாண நல்லூரை பூர்வீகமாக கொண்ட இருபத்தி எட்டு வயதுடைய இனோசூரன் என்ற இளைஞன் இலங்கை மகத்துவத்தை உலகுக்கு எடுத்து செல்லும் ஒரு பொறிமுறையாகவே இந்த துவிச்சக்கர வண்டி பயணத்தை முன்னெடுத்து யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார். பாரிஸிலிருந்து கடந்த செப்டம்பர் முதலாம் தேதி பயணத்தை ஆரம்பித்து பிரான்ஸ், ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி, செர்பியா, பல்கேரியா, துருக்கி, சார்ஜா, கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியா போன்ற பல நாடுகள் வழியாக சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை துவிச்சக்கர வண்டியில் பயணித்துள்ளார். அத்துடன் பாகிஸ்தானுக்கு செல்ல முயற்சித்த போதும் அனுமதி மறுக்கப்பட்டது. இந்நிலையில் விமானம் மூலம் டில்லிக்கு சென்று அங்கிருந்து துவிச்சக்கர வண்டியில் பயணித்து பின்னர் நாகப்பட்டினத்திலிருந்து கப்பல் ஊடாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையை வந்திருந்தார். யாழ்ப்பாணம் தனது பெற்றோரின் சொந்த ஊர் என்பதால் தனது பயணத்தின் இறுதி இலக்காக யாழ்ப்பாணத்தின் நல்லூர் கோயிலை தேர்ந்தெடுத்ததாக தெரிவித்தார்.
இன்று எங்கள் என் மகன் நாலு மாதமாக உலக நாடை சுற்றி வந்து இன்று காங்கேசன்துறை வந்து இன்று நல்லூர் கந்தனின் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இன்று நல்லூர் கந்தன் என்று எங்களை எப்பவும் இன்றும் எங்களை கா காப்பாற்றுவார். என் மகன், எங்கள் குடும்பம் உள்ள ஊர் மக்கள் எல்லோருக்கும் உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து, அத்தோடு உலகத்தில் உள்ள மக்கள், பிரெஞ்சு மக்கள், தமிழ் மக்கள், அன்பான உறவுகள், பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லோரும் எங்களுக்கு இந்த அம்மா அப்பாவுக்கு நிறைய எங்களுக்கு ஆறுதலை தந்த நீங்கள் தொலைபேசி மூலம் நிறைய நிறைய மற்றும்படி அந்த இமெயில் மூலம் நிறைய மக்கள் எங்களுக்கு ஆறுதலை தந்த நீங்களா இந்த இந்த அம்மா அப்பாவுக்கும் இந்த சகோதரர் சகோதரிகளுக்கும் நல்லூர் கந்தன் மூலம் உங்களுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாய் தாய்
வணக்கம்.
நல்லூர் கோயிலுக்கு வந்த இனோசூரன் மற்றும் அவரது தந்தை ஆகியோர் ஆலயத்தினை வணங்கியதைத் தொடர்ந்து அங்கிருந்து துவிச்சக்கர வண்டியில் பயணித்து யாழ்ப்பாண ஸ்டாலியன்ஸ் கிரிக்கெட் அகாடமியில் ஒழுங்கு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பில் தனது பயணத்தின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டவுடன் அவரது தந்தை மற்றும் தாயும் தமது கருத்துக்களையும் தெரிவித்தனர்.
Profite, mec, c'est ton moment. C'est c'est du support, c'est.
Merci beaucoup. என் பேர் இன்னோசன்ட், எனக்கு இருபத்தெட்டு வயசு. நான் பாரிஸில் தான் பிறந்தேன். அம்மா அப்பா கண்ட ஊர் வந்து ஜஃப்னா, நல்லூர். ஸோ நான் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னவே முடிவு எடுத்துட்டேன், ஜஃப்னா வரைக்கும் சைக்கிளில் வருவோம்னு சொல்லி. அம்மாட்ட தான் நான் சொன்னான். சாரி, அதே மாதிரி கிளம்பி நிறைய தடையில் வந்து கஷ்டம் வந்து வெயில், காற்று, மழை தாண்டி ஒரு நாளும் ஓடணும் ஓடணும்னு சொல்லி ஜஃப்னாக்கு வந்து இன்றைக்கி வந்துட்டேன். மூன்று மாதமாக பத்தாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓடிட்டேன். நான் இது எதுக்கு செஞ்சேன்னா, ரஃப்னா வந்து பத்து வருஷத்துக்கு முன்னமே வந்திருக்கேன். பத்து வருஷத்துக்கு முன்னே வந்து எனக்கு ரஃப்னா இந்த இந்த நாடு தான். இப்போ திருப்பி இந்த நாட்டுக்கு வருவோம்னா சைக்கிளில் வந்து மிச்ச நாட்டிலையும் பார்த்து அவங்களோட கலாச்சாரத்தையும் அறிஞ்சு கொண்டு இந்த எங்களோட அப்பா அம்மாவோட ஊருக்கு வருவோம்னு சொல்லி நான் இப்போ வந்திருக்கேன். ஸோ போகலாம். பாரிஸ்லேருந்து ஜஃப்னா வந்து ரூட் வந்து ஜெர்மனால் வந்து ஆஸ்திரியா, ஸ்லோவாக்கி, ஹங்கரி, செர்பியா, துர்க்கிஷ் துர்க்கிஷ் ஜியோர்ஜியா, ஜியோர்ஜியாலேருந்து கசாக்ஸ்தான், உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இப்போ வந்து வந்து பாகிஸ்தான்லாம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. சொன்னால் பார்டர் க்ளோஸ், பாகிஸ்தான் இந்த பார்டர் க்ளோஸ். அதில் ஃப்ளைட் எடுத்து நியூ டெல்லியில் வந்து நியூ டெல்லியிலேருந்து முழுக்க தங்கி இங்கே வந்து நாகப்பட்டினத்துலேருந்து நான் போட் எடுத்து வந்தேன்.
மொத்தம் பதிமூன்று நாடு, பத்தாயிரம் கிலோமீட்டர் மேலே ஒரு சைக்கிள் பதிமூன்று நாடு கடந்து வந்திருக்கிற இந்த சைக்கிள்.
ம் ம் யா மொத்தமாக பத்தாயிரம் கிலோமீட்டர் கிட்ட மூன்று மாதத்தில் செஞ்சு ஒரு பதிமூணு நாடு கடந்து இங்கே யாழ்ப்பாணம் வந்திருக்கேன்.
ஒரு ஒரு பயணத்துக்கு ஒரு ஒரு பர்பஸ் இருக்கும். இப்போ நீங்கள் ஜெஃப்னா, பாரிஸ் டு ஜெஃப்னான்ற இந்த இந்த பயணத்தோட பர்பஸ் என்ன நோக்கம் அல்லது என்ன மோட்டிவ்?
எனக்கு வந்து ஜஃப்னா வந்து நிறைய காலம் கொஞ்சம் எல்லாம் இப்போ நல்லா நிலைமைக்கு வந்திருக்கு. எனக்கு என்னென்னா ஜஃப்னா வந்து வேர்ல்டுக்கே ஜஃப்னா காட்டணும்னு எனக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஜஃப்னா வந்து நிறைய நிறைய பிளேசஸ் இருக்குது, நிறைய பீப்புள்ஸு, நல்ல நைஸான பீப்புள்ஸ்லாம் இங்கே பார்க்கலாம் வந்து சொல்லி தான் இந்த இதை நான் ஸ்டார்ட் பண்ணேன், வாய் பாரிஸ் டு ஜஃப்னா. இப்போ எல்லாரும் ஜஃப்னா விட்டு போயிருக்காங்க.
ஒரு ப
இப்போ எனக்கு என்ன விருப்பம்னா திருப்பி ஜஃப்னாக்கு வேற கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து வரலாம், வந்து நிறைய விஷயம் ஜஃப்னால பண்ணலாம்னு சொல்லி அதுக்காண்டி தான் நான் பாரிஸ் டு ஜஃப்னான்னு போட்டு இந்த இது ம்
நிறைய நாடுகளை கடந்து வந்திருக்கிறீங்க. உங்களோட அந்த பயணம் எப்படி ரிசீவ் பண்ணப்பட்டது ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களால் அல்லது அமைப்புகளால்? ஒவ்வொரு நாடுகளும் எப்படி வரவேற்கிறது?
எப்படி வரவேற்பு செய்ததா? அதில் நிறைய பேர் நான் நிறைய பேர் சொன்னாங்க, சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, ஒரு நாட்டுக்கு போயிட்டா கவனம், அவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்லி கவனமாயிருன்னு சொல்லி. நான் அப்படி போனதில்லை, பெருசாக அப்படி ஒன்றும் தோணல. நல்ல எல்லாரும் என்ன நல்லா அழைத்து வீட்டை வந்து தங்கும்போது, இப்போ நான் ரோட்டில் போயிருந்தா கூட காரில் நிறுத்தி எனக்கு தண்ணி தருவாங்க, சாப்பாடு தருவாங்க, எங்களோட வீட்டை வந்து தங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே கேட்காம அவங்களே நிறைய பேர் வந்து என்னை வந்து நல்லா நல்ல மாதிரி பார்த்து அனுப்பி விட்டாங்க. அது ஒவ்வொரு நாட்டிலையும் அப்படி நடந்திருக்கு எனக்கு.
உங்களோட இந்த பயணம் நிறைவு பெறுற சந்தர்ப்பத்தில் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
விலங்குகள் உங்களுக்கு
புலம்பெயர்ந்து வாழ்கிற டயஸ்போரா தமிழர்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த பயண முடிவில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வெளிநாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டில்.
யா வெளிநாட்டில் தமிழர்கள் இப்போ நான் அங்கேருந்து வந்து இல்லை ஒருத்தரும் நம்ப மாட்டாங்க, நான் சைக்கிள்லேருந்து வேற போகிறேன், ஏன் ஜஃப்னாக்கு திருப்பி வேற போகிறேன், நீங்கள் அங்கே அந்த ஊரை விட்டு போயிருக்கீங்க வெளிநாட்டில், ஏன் திருப்பி அந்த ஊருக்கு போகிறீங்க? என்னை பொறுத்ததுக்கு இங்கே வந்து எனக்கு நிறைய நிம்மதி இருக்குது. இங்கே வந்து திருப்பி வாழக்கூடிய மாதிரி இருக்குது. திருப்பி எல்லா எல்லாம் நிறைய விஷயம் கூட இங்கே திருப்பி பண்ணலாம். அங்கே பண்ணுற மாதிரி ஃப்ரான்ஸில் வந்து இப்போ போயிருக்கிறோம். எஸ், நான் அப்பா அம்மாக்கள் தேவையான விஷயத்துல தான் அங்கே இருந்துட்டு போனவ அவங்களோட பிள்ளைகளுக்காண்டி. இப்போ இப்போ எங்களுக்கு திருப்பி வர்ற காசு இருந்து அதான் இப்போ சைக்கிள் வந்து ஒரு நைஸாக எல்லாருக்கும் ஒரு மெசேஜை பாஸ் பண்ணலாம்.
Thank you.
இந்த வந்து welcome பண்ணுறதுக்கு எல்லாரையும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட் ஃபார் சிலோன் இந்த இதெல்லாம் இங்கே வந்து எனக்கு அந்த போலீஸு இதெல்லாம் காட்டு ஆர்கனைஸ் பண்ணி இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு மிக்க நன்றி. Arnold thank you. Pawan, எல்லாரும், விது, சுகண்ணா எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அதையும் விட துறங்கிலேருந்து ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் கிட்ட எனக்கு இன்ஸ்டாகிராம் வந்துட்டாங்க. ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் அனுப்பினாங்க. ஒரு நாள் நான் ஒரு ஸ்டோரி போடலைன்னா எங்கே இன்னும் நிற்கிறீங்க, எங்கே போயிட்டீங்க, ஏதாச்சும் உங்களுக்கு நடந்துட்டான்ட்டு ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி நன்றி.
நான் பிறந்த இடம் கரவெட்டி மேற்கு கண்பொல்ல. நான் வந்து மறிபண்ண இடம் நல்லூர் ஜாஃப்னா. என்னுடைய மகன் பிறந்தது, நான் பிரான்ஸுக்கு போய் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம். என் என்னுடைய பிரா மகன் பிறந்தது பிரான்ஸில். அதோடு அவருடைய இது வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்போர்ட்டும் வந்து இது சம்பந்தமாக, சைக்கிள் சம்பந்தமாக ஒவ்வொரு ஸ்போர்ட்டும் அவர் மற்றது ஸ்கீ ஓடுறது, ததி அந்த ஐசில் ஓடுறது, அப்படியான ஸ்போர்ட் எல்லாமே அவரோட அவருக்கு ஒரு பெரிய ஒரு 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 விளையாட்டில் இதை ஒரு விருப்பமான ஒரு விளையா இதாக நினச்சி கொண்டார். அத்தோடு ரெண்டு இப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் பிரான்ஸுக்குள்ளே ஓடி ஓடி வந்தார். ஸ்பெயின் எல்லாம் போய் வந்தார். அப்போ அதை நார்மலாக நாங்கள் எடுத்து விட்டோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னே சொன்னார், நான் வந்து இப்படி ரெண்டு வருஷத்தில் பாரிஸ் டு ஜஃப்னா போகிறோம். நாங்கள் அதை லேசாக எடுத்துட்டோம். திடீரென்று அந்த ரெண்டு வருஷத்துக்கு இப்போ தான் அடுத்த முடிவில் எங்களுக்கு தாங்கலாம் போச்சு. என்னென்னு சொன்னால் மார்னிங் நான் வேலைக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் போக தொடங்குவேன். முதல் வந்து இவருடைய மெசேஜை தான் பார்ப்பேன், இங்கே நிற்கிறேன் அப்படின்னு அந்த மெசேஜ் வராட்டி ஒரு நல்ல தனியாக இவர். அப்போ அந்த மெசேஜ் யாரோடையும் இல்லை தானே, அந்த மெசேஜ் இவர் அனுப்பினா தான் நான் சந்தோஷமாக போய் வேலை செய்வேன். அப்படி என்னுடைய நாலு மாதமும் எனக்கும் அம்மாவுக்கும் ஒரு திண்டாட்டம். நான் அவ கேட்பேன், நான் அவள் என்ன கேட்பேன். அப்படி நாலு மாதம் போயிட்டு இருந்தாலும் இந்த நாட்டில் அவர் நாட்டின் மக்களை நினச்சி இந்த இந்த நான் பிறந்த நாட்டுக்கு நல்ல ஒரு இதை தேடி தந்ததுக்கு எனக்கு மிக நன்றியும் இதுவும் என்ற மகனுக்கு நான் தெரிவிச்சுக்கொள்கிறேன்.
உங்களோட பேர் என்ன?
சூரன் சின்னராசா என்ற பெயர். அத்தோடு எனக்கு அந்த நேரங்களில் நான் பிரெஞ்சு நாட்டில் வேலை செய்யும் கூட எனக்கு இருபத்தஞ்சி பேர் வேலை செய்கிறோம். அந்த கம்பெனியில் கூட எல்லாருக்கும் தெரியும். அங்கே ஒரு வயசு போன அம்மா இருக்கிறா, அடிக்கடி எனக்கு வந்து சொல்லுவா, காலமே நீ தக்கைப்பா தக்கைப்பா, நீ யோசிக்காத யோசிக்காத, உன்ற மகன் நல்ல நிலைக்கு இருப்பான்னு யோசிக்காத. அதோட அங்கே உள்ளாக்கள் எல்லாம் நல்ல இல்லை பிரெஞ்சு ஆக்கள்னு சொன்னாலும் இந்த நேரம் எனக்கு ஆறுதல் சொல்லலாம். அத்தோடு இந்த ஊர் மக்கள் நெடுக இவர் மெசேஜ் அனுப்பாட்டு எனக்கு தான் மெசேஜ் வரும், எனக்கு என்ன நடந்தது எனக்கு என்ன நடந்தது. நான் அப்புறம் மெசேஜ் வந்தோடனே எல்லாருக்கும் அதே எனக்கு நேரம் போ போய்கொண்டே இருக்கும். அது நோமல். நான் அப்படியான அன்பானவர்களும் உறவினர்களும் அத்தோடு இந்த மகனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது இந்த ஊர் ஊரில் உள்ள வீட்டில் எல்லா நாடுகளில் பேரும் சொல்ல முடியாது, நாட்டில் உள்ள எல்லா நாட்டு மக்களுக்கும் என் என்னுடைய உறவுகளுக்கும் நீங்கள் எங்க எங்களுக்கு இந்த உற்சாகத்தையும் அந்த ஆறுதலையும் தந்த மக்களுக்கும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் அன்பான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சூரன் சின்னராசா.
எனது பேர் சின்னராசா இந்திராகாந்தி. தன்னம்பிக்கை. நாங்கள் யாரும் சொல்லி யாரும் செய்கிறதில்ல. அவரவர் முயற்சி எப்படி இருக்கோ அதை நிறைவேற்றினதுக்கு எங்களுக்கு நன்றி அவர். ஓகே, இவ்வளோ தூரம் நாங்கள் கடந்து வந்துட்டோம். ஓகே, நம்பிக்கை என்ன என்ன கொடுத்து ஏசுவாங்க, எப்படி விட்டுட்டு வர்றீங்க இருக்கிறீங்க? நோ, அவற்றை நம்பிக்கை வீணாகாது. ஒவ்வொரு தடவை எங்க நாங்கள் நாங்கள் நம்புறது தான் எங்களுக்கு நடக்குமே. அதை மாதிரி அவர் எங்களை நம்பிக்கை காப்பாற்றி தந்திருக்கு. ஓகே, அவருக்கு நன்றி.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். என்னை YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.